Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் 66க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூமியின் நுரையீரல் எனப்படுவது? பூமியின் நுரையீரல் எனப்படுவது? ஆன்சர் அமேசான் காடு. செகண்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய மலைக்காடு? உலகின் மிகப்பெரிய மலைக்காடு? ஆன்சர் அமேசான் காடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம்? கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம்? Answer cytoplasm. Next question, அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம்? அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம்? Answer bromine. Next question, NPK nitrogen phosphorus potassium. NPK nitrogen phosphorus potassium. Next question, Ceres என்பது ஒரு டேஸ். செரஸ் என்பது ஒரு? ஆன்சர் சிறுகோள். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடம்? முதல் உலக பொருட்காட்சி நடைபெற்ற இடம்? Answer London. Next question, தேசிய இளைஞர் தினம்? தேசிய இளைஞர் தினம்? ஆன்சர் ஜனவரி 12. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய பெண் குழந்தைகள் தினம்? தேசிய பெண் குழந்தைகள் தினம்? ஆன்சர் ஜனவரி 24. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய வாக்காளர் தினம்? தேசிய வாக்காளர் தினம்? ஆன்சர் ஜனவரி 25. நெக்ஸ்ட் கொஸ்டின், 44வது செஸ் ஒலிம்பியாட் எங்கு நடைபெற்றது? 44வது செஸ் ஒலிம்பியாட் எங்கு நடைபெற்றது? Answer Chennai. Next question, இந்தியாவின் அண்மை கால மீ கணினி? இந்தியாவின் அண்மை கால மீ கணினி? Answer Param Siddhi. Next question, Sambar ஏரி ராஜஸ்தான். சாம்பார் ஏரி ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், புலிகாட் ஏரி ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு. புலிகாட் ஏரி ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு. சிலிகா ஏரி ஒடிசா. சிலிகா ஏரி ஒடிசா. வேம்பநாடு ஏரி கேரளா. வேம்பநாடு ஏரி கேரளா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன? மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன? ஆன்சர் சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer Gujarat.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம். இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம். ஆன்சர் சிக்கிம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். Answer Mohenjodaro. Next question, Warangal பகுதியை ஆட்சி செய்தவர்கள். வாரங்கல் பகுதியை ஆட்சி செய்தவர்கள். ஆன்சர் காக்கத்தியர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடையாள நாணயங்களை வெளியிட்டவர். அடையாள நாணயங்களை வெளியிட்டவர். Answer Muhammad bin Tughlaq. Next question, ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதிப் போர். ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதிப் போர். ஆன்சர் காக்ரா போர். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு. 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு. ஆன்சர் GVK Rao குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? எந்த நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது? Answer England. Next question, எப்போது GST அமல்படுத்தப்பட்டது? எப்போது GST அமல்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஜூலை 1, 2017. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2005ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யார்? சுதேசி நீராவி கப்பல் கழகத்தில் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யார்? Answer Pandithurai Haji Pakir. Next question, Panchalankurichi முற்றுகை. பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை. Answer major Bannerman. Next question, Ambedkar சட்ட பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? Answer Tamil Nadu. Next question, Rabindranath Tagore இந்திய மற்றும் எந்த நாட்டிற்காக தேசிய கீதத்தை எழுதினார்? ரவீந்திரநாத் தாகூர் இந்திய மற்றும் எந்த நாட்டிற்காக தேசிய கீதத்தை எழுதினார்? ஆன்சர் வங்காளதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாரதா சதன் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? சாரதா சதன் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் யார்? Answer Pandita Ramabai. Next question, அடிப்படை கடமைகள் பற்றி அரசியலமைப்பில் எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன? அடிப்படை கடமைகள் பற்றி அரசியலமைப்பில் எந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் பகுதி 4A. Next question, தேசிய விரிவாக்க சேவை திட்டம். தேசிய விரிவாக்க சேவை திட்டம். ஆன்சர் 1953ஆம் ஆண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம். உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம். ஆன்சர் 1882ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர். வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர். ஆன்சர் பாரத மாதா குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம். புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம். ஆன்சர் பையம்பள்ளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரகசிய வழி என்ற ஆங்கில கதையை தழுவி இயற்றப்பட்ட தமிழ் நாடகம். ரகசிய வழி என்ற ஆங்கில கதையை தழுவி இயற்றப்பட்ட தமிழ் நாடகம். ஆன்சர் மனோன்மணியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர். இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர். Answer doctor Lakshmi. Next question, வடலூரில் சத்திய தர்ம சாலையை ஏற்படுத்தியவர். வடலூரில் சத்திய தர்ம சாலையை ஏற்படுத்தியவர். ஆன்சர் ராமலிங்க அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமரச வேத சன்மார்க்க சங்கம். சமரச வேத சன்மார்க்க சங்கம். ஆன்சர் 1865ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜம் 1867ஆம் ஆண்டு. பிரார்த்தனை சமாஜம் 1867ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் 1924இல் நிறுவப்பட்டது. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் 1924இல் நிறுவப்பட்டது. ஆன்சர் பணியாளர் தேர்வு வாரியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன? தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன? ஆன்சர் 7. நெக்ஸ்ட் கொஸ்டின், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள். ஆன்சர் 1972ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் இது. தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? Answer Nilgiri. Next question, Brahmo Samaj Rajaram மோகன் ராய். பிரம்ம சமாஜ் ராஜாராம் மோகன் ராய். ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர். திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர். Answer Kumarila Bhattar. Last question, இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர். ஆன்சர் சா அகத்தியலிங்கம். Thank you.